hi friends i am your saravanan this is your unified tech let's go to the video chapter 1 unit 6 reproduction in plants asexual and sexual reproduction in plants development of dicot embryo if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon near it டெவலப்மெண்ட் ஆப் டைகோட் எம்ப்ரியோ இருவித இலை தாவர கருவளர்ச்சி தி எம்பிரியோ டெவலப்ஸ் அட் மைக்ரோபைலார் எண்ட் ஆப் எம்பிரியோ சாக் தி சைகோட் அண்டர்கோஸ் டிரான்ஸ்பர்ஸ் டிவிஷன் டு ஃபார்ம் அப்பர் ஆர் டெர்மினல் செல் அண்ட் லோயர் ஆர் பேசல் செல் மாணவர்களே கருப்பையின் சூழ்துளை பகுதியில் கரு வளர்ச்சி நடைபெறுகிறது கருமுட்டை குறுக்குவாக்கு பகுப்புற்று மேல் செல் அல்லது நுனி செல் மற்றும் கீ செல் அல்லது அடி செல்லையும் தருகிறது ஃபர்தர் டிவிஷன்ஸ் இன் தி சைகார்ட் டூரிங் த டெவலப்மெண்ட் லீட் டு தி ஃபார்மேஷன் ஆப் எம்பரியோ இதைத் தொடர்ந்து வளர்ச்சியின் பொழுது கருமுட்டையில் நடைபெறும் சில் பகுப்பு காரணமாக கரு உருவாகிறது எம்பிரியோ அண்டர்கோஸ் குளோபாட் ஹார்ட் ஷேப்டு ஸ்டேஜஸ் பிஃபோர் ரீச்சிங் எ மெச்சூர் ஸ்டேஜ் த மெச்சூர் எம்பிரியோ எ ரேடிக்கல் டு காட்சிலிடன்ஸ் அண்ட் எ பிளம்யூல் மாணவர்களே கரு முதிர்ச்சியடையும் முன் கோல இதய வடிவை பெறுகிறது முதிர்ந்த கருவில் முளை வேர் வித இலை அடித்தண்டு இரண்டு விதை இலைகள் மற்றும் முளை குறித்து காணப்படும் சீட் த பெர்டிலைஸ்டு வவியூல் இஸ் கால்டு சீட் அண்ட் பொசசஸ் அண்ட் எம்பிரியா எண்டோஸ்பர் அண்ட் எ ப்ரொடக்டிவ் கோட் கருவுற்ற சூழ் விதை என்று அழைக்கப்படுகிறது இது கரு கருவும் திசு மற்றும் பாதுகாப்பு உரை கொண்டுள்ளது சீட்ஸ் மேபி எண்டோஸ்பர்மஸ் வேட் மைஸ் பார்லி அண்ட் சன்ஃபிளவர் ஆர் நான் எண்டோஸ்பெர்மஸ் பீன் மேங்கோ ஆர்ச்சிட்ஸ் அண்டு குக்கர்பிட்ஸ் மாணவர்களே விதைகள் மக்காச்சோளம் கோதுமை பார்லி சூரியகாந்தி போன்ற தாவரங்களில் கருவூந்திசு கொண்ட விதைகளாகவோ அல்லது பீன்ஸ் மா ஆர்கிட்கள் குக்கர்பிட்கள் போன்ற தாவரங்களில் கருவூந்திசு அற்ற விதைகளாகவோ இருக்கலாம் ஸ்ட்ரக்சர் ஆஃப் எ சைசர் சீட் ஆஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் டைகாட் இரு விதை இலை தாவர விதைக்கு எடுத்துக்காட்டான சைசர் விதையின் அமைப்பு த மெச்சூர் சீட்ஸ் ஆர் attached டு த ஃப்ரூட் wall பை அ ஸ்டாக் கால்டு பியூனிக்லஸ் த பியூனிக்லஸ் disappears leaving லீவிங் எ ஸ்கேர் கால்டு ஹீலம் முதிர்ந்த விதைகள் ஒரு காம்பினால் கனிச்சுவரோடு இணைக்கப்பட்டிருக்கும் அக்காம்பிற்கு விதைக்காம்பு என்று பெயர் இவ்விதைக்காம்பு மறைந்து விதைகளில் ஒரு தழும்பை ஏற்படுத்தும். இத்தழும்பு தழும்பு விதை தழும்பு என்று அழைக்கப்படும். Below the எ a small pore called micropyle is present. It facilitates entry of oxygen and water into the seeds during germination. அதாவது விதை தழம்பிற்கு கீழாக ஒரு சிறிய துளை காணப்படும் அதற்கு விதைத்துளை என்று பெயர் இது விதை முளைத்தலின் போது ஆக்சிசன் மற்றும் நீரை உள்ளடுக்க உதவுகிறது ஈச் சீட் ஹேஸ் அவுட்டர் கவரிங் த சீட் கோட் இஸ் இன்டக்குமெண்ட்ஸ் ஆப் தி ஓவில் ஒவ்வொரு விதையும் விதையுறையை கொண்டிருக்கும் இந்த உரை சூழ் உரைகளில் இருந்து தோன்றுகிறது தி அவுட்டர் கோட் இஸ் கால் டெஸ்டா அண்ட் இஸ் கார்ட் வேரஸ் த இன்னர் கோட் இஸ் தின் மெம்பரனஸ் அண்ட் இஸ் கால் டெக்மன் இன் பி பிளான் த டெக்மன் அண்ட் டெஸ்டா ஆர் பியூஸ்டு மாணவர்களே விதை உரை தடித்த வெளியுறை மற்றும் மெல்லிய சவு போன்ற உள்ளுரைகளை கொண்டுள்ளது பட்டாணி தாவரத்தில் விதை வெளியுறை விதை உள்ளுரை இரண்டும் இணைந்தே காணப்படும் டூ காட்டிலிடன்ஸ் லேட்டரலி அட்டாச்சு அக்சிஸ் பிரசன் இட் ஸ்டோர்ஸ் தி ஃபுட் மெட்டீரியல்ஸ் இன் பி வெரஸ் இன் அதர் சீட்ஸ் லைக் கேஸ்டர் தோஸ்பம் கண்டென்ஸ் ரிசர்வ் ஃபுட் அண்ட் தி காட்டிலிடன் கரு அச்சின் பக்கவாட்டில் இரண்டு விதை இலைகள் ஒட்டி காணப்படும் பட்டாணி விதையில் இது உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கிறது மாறாக ஆமலுக்கு போன்ற இதர விதைகளில் மெல்லிய இலைகளும் சேமிப்பு பொருட்களை கொண்ட கருவும் திசுவும் காணப்படும் த portion of எம்ப்ரியோனல் ஆக்சிஸ் ப்ரொஜக்டி பியான் தி காட்டிலிடன்ஸ் இஸ் கால்ட் ரேடிகல் ஆர் எம்ப்ரோனிக் ரூ தி அதர் எண்ட் ஆப் தி ஆக்ஸிஸ் கால்ட் எம்ப்ரியானிக் ஷூட் இஸ் தி பிளம்யூல் அதாவது வித இலையை தாண்டி நீண்டு காணப்படும் கரு அச்சு பகுதி முலை வேர் அல்லது கருவேர் என்றும் அச்சின் மற்றொரு முனைப்பகுதி முளைகுறுத்து In room Arakepuru. Embryonal axis above the level of cotyledon is called epicotyle, whereas the cylindrical region between the level of cotyledon is called hypocotyle. The epicotyle terminates in plumule, whereas the hypocotyle ends in radical. Kari achin vidayila yin male வித இலை மே எனவும் வித இலையின் இடைப்பட்ட பகுதி வித இலை அடித்தண்டு அறியப்படுகிறது வித இலை மேத்திலும் வித இலை அடித்தண்டு வேரிலும் முடிவடைகிறது ஸ்ட்ரக்சர் ஆப் ஆஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் மோனோகாட் சீட் ஒரு விதை இலை தாவர விதைக்கு எடுத்துக்காட்டான ஒரைசா விதையின் அமைப்பு த சீட் ஆஃப் பேடி இஸ் ஒன் சீடட் அண்ட் இஸ் கால்ட் கேரி ஆப்சிஸ் இச் சீட் ரிமைன்ஸ் என்க்ளோஸ்டு பை அ ப்ரௌன்இஸ் ஹஸ் இட்ஸ் கன்சிஸ் ஆப் இன் டூ ரோஸ் மாணவர்களே ஒரு வித இலையை கொண்ட நெல் விதை கேரி ஆப்சிஸ் என்று அழைக்கப்படும் ஒவ்வொரு விதையும் பழுப்பு நிற உமியால் மூடப்பட்டிருக்கும் அதில் இரண்டு வரிசைகளில் உமியடி செதில்கள் அமைந்திருக்கும் தீகோட் இஸ் எ ப்ரௌனிஷ் மெம்பரேனியஸ் லேயர் க்ளோஸ்லி அட்ஹர்டு டு தி கிரைன் விதையுறை பழுப்பு நிறத்தில் சவு போன்று விதையை மிக நெருக்கமாக ஒட்டி அமைந்துள்ளது எண்டோஸ்பம் ஃபார்ம்ஸ் தி பல்க் ஆப் தி கிரைன் அண்ட் இஸ் த ஸ்டோரேஜ் tissue இட் இஸ் செப்பரேட்டட் ஃப்ரம் எம்பிரியோ பை அ definite லேயர் கால்ட் epithelium அதாவது சேமிப்பு திசுவான கருவும் திசு விதையின் பெரும்பகுதியாக உள்ளது கருவும் திசு கருவிலிருந்து ஒரு வரையறுக்கப்பட்ட அடுக்கினால் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது இவ்வடுக்கிற்கு மேலடுக்கு என்று பெயர் தி எம்பிரியோ இஸ் சுமால் அண்ட் கன்சிஸ்ட் ஆப் ஒன் ஷீல்டு ஷேப்டு காட்டலிடன் நோன் ஆஸ்யூட்டம் பிரசன்ட் டுவார்ட்ஸ் லேட்டரல் சைட் ஆப் எம்ப்ரியோனல் அக்சிஸ் கரு சிறியது இதில் என்ற கவச வடிவ விதை இலை காணப்படுகிறது இந்த ஸ்கூட்டெல்லாம் கரு அச்சின் பக்கவாட்டை நோக்கி அமைந்துள்ளது எ ஷார்ட் ஆக்சிஸ் வித் பிளம்யூல் அண்ட் ரேடிக்கல் by பை தி ரூட் கேப் இஸ் பிரசன் தி ப்ளம்யூல் இஸ் by பை புரொடக்டிவ் ஷீட் கால்ட் கோலியோப்டைன் மாணவர்களே வேர் மூடியால் பாதுகாக்கப்பட்ட வேரும் மூளை குருத்தும் கொண்டு ஒரு குட்டையான அச்சி காணப்படுகிறது மூளை குறுத்து உரை என்று அழைக்கப்படும் ஒரு பாதுகாப்பு உரையால் சூழப்பட்டுள்ளது த ரேடிக்கல் இன்க்ளூடிங் ரூட் கேப் இஸ் ஆல்சோ கவர்டு பை புரொடக்டிவ் ஷீட் கால்ட் ஹைசா வேர் மூடியை உள்ளடக்கிய மூளை வேர் உரை என்ற ஒரு பாதுகாப்பு உரையால் சூழப்பட்டுள்ளது த ஸ்கூட்டலம் சப்ளைஸ் த கிரோவிங் எம்பிரியோ வித் ஃபுட் மெட்டீரியல் அப்சர்வ்டு ஃப்ரம் தி என்ஸ்பம் வித் த ஹெல்ப் ஆப் தி எபிதீலியம் அதாவது ஸ்கூட்டல்லம் மேலடிக்கின் உதவியால் கருவும் திசுவிலிருந்து உணவுப் பொருட்களை உறிஞ்சி வளரும் கருவிற்கு வழங்குகிறது லெட் சி அபவுட் 1.7 mixes on the next video this video is available in table or our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.